Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அச்சோ எப்போ எபிசோட் வரும், அச்சோ எப்போ எபிசோட் வரும் அப்படின்னு அப்படியே வெறி ஏறுது. ப்ரோமோ பார்த்தாலே வெறி ஏறுது. எஸ், அப்படிப்பட்ட ஒரு ஃபயர் ப்ரோமோ தேர்ட் ப்ரோமோ வந்திருக்கு. டேய், ப்ரோமோவில் மட்டும் இந்த மாதிரி கண்டென்ட்டை கொடுத்துட்டு உள்ள எபிசோடில் ஒன்றும் இல்லைன்னா செம்ம கொள்ளக்காண்டில் ஆயிடுவோண்டா அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் தேர்ட் ப்ரோமோ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா இந்த கோவா கேங்கை சாணியை செருப்பில் முக்கிய அடித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி புளிர் புளிர் புளிர்னு சேது நான் கேள்வி கேட்டிருக்கேன். அது என்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த கோவா கேங்கால் இந்த ஆட்டம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படின்றத கேட்குறார். எஸ், அது ஆப்வியஸாக ரொம்ப பச்சையாக தெரிஞ்சுது. அதுவும் இந்த டாஸ்க்கை வந்து எங்களுக்கு நாங்கள் மனிதாபிமானம் இல்லாமல் எங்களால் பண்ண முடியாது அண்ணா, எனக்கு அப்படி வராதுன்னா இவங்கள மாதிரி என்னால் பண்ண முடியாது ப்ரோ, நான் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ, மச்சான் என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது மச்சான் அப்படின்னு வாழும் மதர் தெரேசாக்கள் ரெண்டு பேரும் பேசினாங்க இல்லையா. அதாவது ஜெஃப்ரிக்கு கால் வலிக்குமே அப்படின்னு இங்கே அவர் ஒன்று பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா நம்ம ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் மனசு வலிக்குது. அவங்களுக்காக இவங்க உதவி பண்ணுறதும் இவங்களுக்காக அவங்க பண்ணுறதும், இவங்க ஏஞ்சலாகவும் டெவன்ஸாகவும், அதாவது ஏஞ்சல் சிலர்ஸில் நம்ம ஜெஃப்ரி ரயான் இருந்தாலும் இங்கே நம்மளோட டெவிலாக சௌந்தர்யா ஜாக்லின் இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போய் ஹெல்ப் பண்ணிக்கிறதும் டாஸ்க்ல ஆச்சு என்ன ஆச்சு நாங்கள் இப்படி தான்டா இருப்போம் அப்படின்னு பண்ணுறாங்க இல்லையா. அதுவும் நம்மளோட ஜாக்லின்லாம் வந்துட்டு என்னால் இப்படி பண்ண முடியாது, இந்த டாஸ்க் நான் இப்படி பெர்ஃபார்ம் பண்ண மாட்டேன்னு சொன்ன உடனே அடுத்த உடனே காப்பி கேட் சௌந்தர்யா இருந்துட்டு ஆமாம் ப்ரோ எனக்கும் இப்படிலாம் நடிக்க தெரியாது ப்ரோ அப்படின்னு நடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க ஆட்டத்தை கெடுக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அந்த இதுக்கு நம்ம சத்யா என்ன சொல்றாருன்னா, ஆமாம் சார் இவங்க பார்த்தாலே ஒரு ஹைனா கூட்டம் மாதிரி இருக்கு அப்படின்னாரு. எஸ், ஏன்னா இவங்க கூட்டமாக ஒரு அட்டாக்கிங் எப்போதுமே பண்றாங்க. அது நேற்று நைட்டு வந்துட்டு இந்த கோவா கேங் வர்சஸ் ராணுவ அப்படின்ற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்பவும் அது சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ அந்த பிரச்சனைகள் பேசப்படும் போது ராணுவ இஷ்யூ வச்சு பேசும்போது ராணுவ சிங்கிளாக இவங்க எத்தனை பேரும் சேர்ந்து அவர் அடிக்கிறாங்க. அப்போ நம்மளோட உள்ள நம்ம விஷால் வந்து அப்படியே ஆமா ராணுவ ஓ மேல தான் தப்பு ராணுவ அப்படின்னு சொல்லி வெளியே கூட்டிட்டு போயிட்டு அங்கே போய் சொல்றாரு, ஆடு தனியாக சிக்கிருச்சுன்னு பிரியாணி போட பார்த்தாங்க, நான் தான் கூப்பிட்டுட்டு வந்தேன் அப்படின்னு விஷால் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ பிரச்சனை யாருக்கு அப்படின்னா இப்போ ஜாக்லின் அண்ட் ராணுவுக்கு பிரச்சனை ஒன் ஆன் ஒன் அவங்க பேச மாட்டாங்க, அவங்க அப்படியே குரூப்பாக சேர்ந்து ஒருத்தர் அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் அவங்க பண்றாங்க. எப்போதுமே ரெண்டு கேங் இருந்தது அப்படின்னா கேங் வார் இருக்கும். ஆனால் இவங்க எப்போதுமே இந்த ஒன் ஆன் ஒன் போகாம எப்பவுமே குரூப்பாக ஒருத்தர் அடிக்கிறாங்க, அது தப்பு அப்படின்றது ஆல்ரெடி புள்ளி கேங் பேசிக்கிட்டு இருந்தது தான். ஸோ அதனால நம்ம சத்யா அப்படி சொல்றார். அண்ட் அடுத்ததான் நம்மளோட மஞ்சரி அக்கா இறங்குனாங்க பாருங்க. அக்கா எப்போதுமே நங்கூர மாதிரி நச்சுன்னு பாயிண்ட்ஸை போடுற ஆள். ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இவங்களோட இந்த குரூப்பிசம் அப்படின்றது இந்த மொத்த வீட்டையே வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்கு, அதுவும் பிக் பாஸ் ரூல்ஸே அவமதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸுக்கே அப்படியே வெறி ஏறி இருக்கும். அதானே நான் ஒரு டாஸ்க் கொடுக்குறேன், உன்னை டெவில் மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண சொல்றேன், இல்லை ஏஞ்சல் மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண சொல்றேன், ஆனால் நீ உனக்கு பிடிச்சவனுக்காக நீ போய் உட்காந்து அவனுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு கொஞ்சிட்டு ஏஞ்சல்ஸும் டெவில்ஸும் கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ப்ளஸ் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டாஸ்க்கை விளையாடாம நான் கொடுக்குற ரூலை ஃபாலோ பண்ணாம நீ வந்துட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி நீ விளையாடுவா அப்படின்னு பிக் பாஸே கோவப்படணுன்றதுக்காக அவங்க பிக் பாஸையே அவமதிச்சிட்டார் சார் அப்படின்னு அக்கா நங்குற மாதிரி ஒரு பாயிண்ட்டை போடுறாங்க. அண்ட் அடுத்தா அருண் சொல்றாரு, சார் அந்த கேமோட போக்கையே மாத்துது அப்படின்னு. டேய் டப்பா, நீ தானடா அன்னைக்கு அந்த கேங்கை ஏத்தி விட்ட, ஒன்றும் இல்லாம சும்மா இருந்தவனுங்களை போயிட்டு ஆல்ரெடி அவனுங்க ஆடிட்டு இருக்காங்க, அவங்க காலில் சலங்கி கட்டி விடுற மாதிரி. ஆமாம், உங்க கேங் அப்படின்றது சூப்பராக இருக்குது, மக்கள்கிட்ட பயங்கர வரவேற்பு இருக்குது, என்ன மாதிரி பேர் அந்த கோவா கேங் அப்படின்றதே மக்கள் எப்படி கிளாப்ஸ் பண்ணாங்க பற்றியா, அவங்களுக்கு வெளியே பயங்கர ரீச் இருக்குடா அப்படின்னு அந்த கேங் கிட்ட அருண் சொல்லிட்டு இருந்தாரு. அந்த மனுஷன் சிவனேன்னு ரஞ்சித் உட்காந்துருந்தவரையும் இவங்க கூட சேர்ந்தா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷனையும் போகிற போக்கில் கேங்கில் சேர்த்து விட்டு அவரையும் அடி வாங்க வச்சாரு. அண்ட் இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கேம் வந்து கேமோட போக்கே இவங்க மாத்துறாங்க சார் இந்த கேங் அப்படின்றாரு. கேமோட போக்கை மாத்துதா கெடுக்குதா அப்படின்னு சேது நான் கேட்டதும், இல்லை சார் கெடுக்குது அப்படின்னு. டே கேடி, நீ சரியான ஆள்ரா, நீ சரியான தகர டப்பா தான், எந்த இடத்துக்கு எப்படி அடிக்கணும் டப்பா அடிக்கணும் உனக்கு தான் நல்லா தெரியுது. ஏன்னா அன்னைக்கு சொல்லும்போது ஜாக்லின் சௌந்தர்யா ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் ஒன்றுமே பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது இல்லவே இல்லை, அதுக்கு காரணம் நம்மளோட மஞ்சரி அண்ட் சாச்சனா இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கேமை எங்களை விளையாட விடாம பண்ணிட்டாங்க, அதனால வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ல அவங்களுக்கு தான் கொடுக்கணும், ஜாக்லின் சௌந்தர்யா ஜெயிலுக்கு போகவே கூடாது, அவங்க போற மாதிரி இருந்தால் எப்படி அனுப்புறீங்க நான் பார்க்குறேன்டா, என்ன மாதிரி எப்படா ஜெயிலுக்கு அனுப்புவீங்க நான் பார்க்குறேன்டா நான் பார்க்குறேன்டா அப்படின்னு வந்து என்னென்ன குரலி வித்தை காட்டினா. ஆனா இன்னைக்கு அப்படியே டப்பா அடிக்கிறான் பார்த்தீங்களா, செம்ம கேடிங்க. இவெல்லாம் என்ன ஒரு ஆளுனே தெரியல, அப்பப்ப மாத்தி பேசுறான். ஏன்டா இத்தனை கேமராக்கள் எடுத்துக்கிற இடத்துலயே நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்களே, எவ்வளோ பெரிய கேடின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அன்னைக்கே அந்த கேங் சூப்பரா இருக்கு, நீங்க செம்மையா பண்றீங்க அப்படின்னு அவங்கள ஏத்தி விட்டுட்டு அந்த கேங்ல சேரலாமான்ற ஐடியாலையும் இருந்தார் அருண். ஆனா இப்ப சொல்றாரு இல்லை சார் அந்த கேங் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க கேமை அப்படின்ட்டாரு. ஸோ நம்மளோட சேது நான் கடைசியாக இருந்துட்டு, இப்படி நீங்கள் மாற்றி மாற்றி விட்டு கொடுத்து விளையாடணும் அப்படின்னா நான் கதவை திறக்கிறேன், வாங்க வெளியே வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி செருப்படி மாதிரி ஒரு பாயிண்ட் சொன்னார். அதை பார்க்கும்போது அப்படியே மனசுக்கு குளு குளுன்னு இருக்கு, காது கண்ணு மூக்குன்னு எல்லாத்துலேயும் ஒரே சந்தோஷம், வாவ் அப்படின்னு ஐம்புலன்களும் சந்தோஷப்பட்ட இடம் அதுதான். வெளியே வாடா வெண்ண என்னமோ சப்போர்ட் பண்ணும் சப்போர்ட் பண்ணும், உள்ளேருந்து நான் ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்ணுவேன், என் ஃப்ரெண்டு ரொயானுக்கு சப்போர்ட் பண்ணி கிழிப்பேன் அப்படின்றல, வா கதவை திறக்கிறேன் வெளியே வந்து சப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொன்னாரா. அந்த ஒரு வார்த்தை தாயா, அந்த ஒரு வார்த்தை என்னை அவ்வளோ சந்தோஷமாக்கிடுச்சு அதை கேட்கும்போது. ஸோ உள்ளே இருந்து இப்படி ஆட்டத்தை கெடுக்காம வெளியே வந்துருங்க, ஏன்னா நீங்கள் பார்க்கறது நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி செருப்படி கொடுத்தாரு. அப்போவும் நம்ம ஜாக்லின், நான் கேங் லீடர், நான் அழக்கூடாது, நான் எதுக்குமே அழமாட்டேன், என்ன நீங்கள் என்ன சொன்னாலும் ஹ அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்க கேவலமாக இருக்குது, நம்ம சௌந்தர்யா மாதிரி சொல்லணும்னா கேவலமான ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் அடுத்ததாக வந்துட்டு ஒரு பேப்பரை கிழிக்கிற மாதிரி காமிச்சாங்க. ஒருவேளை வந்து அந்த சௌந்தர்யா சொன்னாங்க இல்லையா, அன்ஷிதாவோட அண்ணா எழுதி கொடுத்த லெட்டரை வந்து ராணுவ அதை வச்சு கிழிக்கிற மாதிரி, அதாவது ஆக்சுவலி அந்த லெட்டர் கிடையாது, சும்மா வெறும் பேப்பரை தான், அதுக்கு வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸை போட்டு அதுக்கு ஒரு சண்டையை கிரியேட் பண்ணி சௌந்தர்யா சீன் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்களே, அதை மீன் பண்ணி அந்த பேப்பரை கிழிக்கிற மாதிரி காட்டுறார் போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்ரெடி நம்ம சௌந்தர்யா இந்த கேங்கில் இருக்கலாமா வேணாமா அப்படின்னு நேற்று ஒரு ஆசோலேஷன் இருந்தாங்க. ஏன்னா வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்ற கேட்டகரி செலக்ட் பண்ணும்போது எல்லாரும் ஜாக்லின் சௌந்தர்யா அப்படின்னாங்க. ஆனால் சௌந்தர்யா போயிட்டு ராணுவ சாச்சனாவை தான் சொன்னாங்க. ஆனால் ஜாக்லின் போய் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சௌந்தர்யா கொஞ்சம் கூட பேசல, நான் பேசின அளவு கூட சௌந்தர்யா பேசல அப்படின்னாங்க.
அன்னைக்கு ஜெயில் போகணும்னு சொன்ன அன்னைக்கு மட்டும் நம்ம ஜாக்லின் இல்லவே இல்லை, நான் தான் போவேன். அதாவது ஜாக்லின் ஆகிய நான் எதுவுமே பெர்ஃபார்ம் பண்ணல, எனக்கு அப்படியே நான் ஜோன் அவுட் ஆகிட்டேன், இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்து எனக்கு அப்படியே ஒரு மாதிரி நெஞ்சு வலி வந்துருச்சு, நான் ஜோன் அவுட் ஆகிட்டேன். ஆனால் சௌந்தர்யாவது ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ண, அதனால அவள் ஜெயிலுக்கு போகவே கூடாது, என் ஃப்ரெண்டு ஜெயிலுக்கு போகக்கூடாது, அவளுக்காக நான் நிற்பேன், போக விட மாட்டேன், அவளை விட நான் தான் கேவலமாக பெர்ஃபார்ம் பண்ணேன், நான் தான் ஜெயிலுக்கு போவேன் அப்படின்னு அன்னைக்கு சொன்னா. ஆனால் இன்னைக்கு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்றதுல அவள் என் பேரை ஏன் கொடுத்தா? எனக்கு என்னமோ இவங்கெல்லாம் ஒரு மாதிரி கேம் ஆடுறாங்களோன்னு டவுட்டாக இருக்குது அப்படின்னு ரஞ்சித் சார் கிட்ட நம்மளோட சௌந்தர்யா சொன்னாங்க. ஸோ சௌந்தர்யா உங்கள் கேம் இந்த அளவுக்கு கேவலமாக கெட்டு போனதுக்கு அவங்க ஒரு காரணம். ஏன்னா சௌந்தர்யா தனியாக இருக்கிற வரைக்குமாவது ஏதோ அவங்க பாவங்க இன்னசென்ட் அப்படின்ற ஒரு போர்வையில் ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ ஜாக்லின் கூட சேர்ந்தாங்களோ அப்போ அவங்களோட அந்த மார்க்கிங்கும் ஓவர் ஆயிடுச்சு. அண்ட் இன்னைக்கும் அதை பற்றி கேள்விகள் கேட்கப்படுது. ஸோ ரோஸ்டிங் செஷன், இந்த கோவா கேங்க்கு ரோஸ்டிங் செஷன் முடிச்சதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா ரெண்டு பேருமே ஒன்றா சேவ் பண்ணுறாங்களாம். சார் என்ன சார் இது, அவங்க கேங்காக இருக்கிறாங்க, அந்த கேங் இந்த கேமை எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா சேவ் பண்ணிங்கன்னா அது அது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்றது தெரியல. அண்ட் அடுத்ததாக சௌந்தர்யா அன்னைக்கு நாய் மாதிரி குலைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா இல்லையா மஞ்சரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கிச்சனில் வந்துட்டு எனக்கு சக்கரை கொஞ்சம் கொடுப்பீங்களா, பால் கொஞ்சம் கொடுப்பீங்களான்ற ஒரு பிரச்சனை வரும்போது குலைச்சி காமிச்சாங்க இல்லையா. ஏமா நீ எல்லாம் ஒரு வளர்ந்துருக்கே, உனக்கெல்லாம் அறிவில்லையா, எரும மாடு மாதிரி இருந்துக்கிட்டு இப்படி தான் நாய் மாதிரி குலைச்சிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி இல்லாமல் வேறு ஏதோ ஒரு அழகான ரோஸ்டிங் நடக்கப்படும் அப்படின்றாங்க. அண்ட் அடுத்ததாக வேறு ஒன்றும் இன்னைக்கு நடக்கல. அண்ட் இன்னைக்கு எந்த ஒரு எலிமினேஷனும் கிடையாது. நாளைக்கு தான் டபுள் எவிக்ஷன், ஒன்று சாச்சனா அண்ட் இன்னொன்று ஆனந்தி அப்படின்றாங்க. அண்ட் பாப்போம் வேறு என்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது எபிசோடில், இன்னைக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.